வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு என்றாலே ஒரு மிக்க மகிழ்ச்சி, ஒரு சிறப்பான நாள். ஒவ்வொரு ஆண்டிற்கும் ஒவ்வொரு பெயர்கள் உண்டு. அறுபது வருடங்களுக்கும் பெயர் வைத்திருக்கிறார்கள். சோபக்கிருது போய் குரோதி ஆண்டு வந்துள்ளது. மகிழ்ச்சியாக நாம் வரவேற்போம். குரோதி ஆண்டிலே கவனமாக இருத்தல் வேண்டும். மழையும் சொற்பமாகத்தான் இருக்கும் என்று வெண்பா சொல்கிறது. கோர குரோதிதனி கொள்ளை மிகு கள்வரினால் பாரிற் கணங்கள் பயமடைவர். கார்மிக்க அற்ப மழை பெய்யும் மக்கங்குறையும் குறையும் சொற்பவின் உண்டெனவே சொல். கொள்ள, திருட்டு, ஏமாற்றுதல் இதெல்லாம் சற்று அதிகமாக இருக்கும். நாம் தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போல மழை அதிகமாக இருக்காது, மிதமாகத்தான் இருக்கும். ஆகவே நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வெண்பா சொல்கிறது. விவசாயம், கல்வி, தொழில், கலைகள் எல்லாவற்றையும் நல்ல முறையிலே கையாள வேண்டும். வருங்காலத்து சந்ததியர்களே, நீங்கள் சுறுசுறுப்பாகத்தான் இருக்க வேண்டும். ஆவல் கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும். அதெல்லாம் நல்லதுதான். ஆனால் உங்கள் வாழ்க்கையை திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். சில யுகங்களிலே ஆயுட்காலம் நிறைய இருந்தது. ஆயிரம் ஆண்டுகள் கூட வாழ்ந்திருந்தார்கள் என்று முன்னோர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். சித்தர்கள் வாழ்ந்த பூமி இது. ஆனால் தற்போது ஆயுட்காலம் குறைந்து கொண்டே வந்துவிட்டது. ஆழ்வார் காலத்திலே தொண்டரடி பொடி ஆழ்வார் சொல்கிறார், வேதநூர் பிராயம் நூறு மனுஷர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கிப் போகும், நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகனதாகும், பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அன் அரங்கமாநகருளானே என்று சொல்கிறார். புரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். கொடுக்கறதே நூறு வருஷம், அதுல தூக்கத்துல போயிடுறது, குழந்தைகளாக இருந்து பாதி வருஷங்கள் போய்விடுகிறது. பிறகு பசி பிணி மூப்பு வயசாயிடுறது. என்னத்த மீதி நாங்க செய்ய போறோம்? ஒன்றுமில்லை. எதுக்கு எனக்கு இந்த பிறவி வேண்டாமே, உன்னை சரணாகதி அடைகிறேன், உன் திருவடியிலே இருந்து நான் தொண்டு புரிகிறேன், எனக்கு பிறவி வேண்டாம் என்று ஆழ்வார் சொல்கிறார். வாழ்வது பெரிதல்ல, வாழ்க்கையை அனுபவித்து நல்லபடியாக வாழ வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டும், ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். ஏதோ நாட்கள் ஓடுகிறது, சம்பாதிக்கிறோம் என்ற எண்ணம் மட்டும் இருக்கக்கூடாது. நாம் முடிந்த வரையில் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், நல்ல எண்ணங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இத்தனை நேரம் எவ்வளவு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த வாய்ப்புகளை எல்லாம் எல்லா இளைஞர்களும் இளைஞர்களும் பயன்படுத்திக் கொள்ளலாம், நம்மை விருத்தி பண்ணி கொள்ளலாம். வாழ முடியாது என்பதே இல்லை. எல்லோருக்கும் ஒவ்வொரு லட்சியம் வேண்டும். உதாரணமாக நான் சொல்கிறேன், நான் அதிகம் படிக்கவில்லை, கல்லூரிக்கும் செல்லவில்லை. ஆனால் என் மனதிலே ஒரு சில ஆசைகள் சின்ன வயசிலிருந்தே இருந்து கொண்டிருந்தது. அது என்னவென்றால், எல்லோருக்கும் நாம் ஏதாவது உதவி செய்ய வேண்டும், பிள்ளைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும், அவர்களை கொண்டு ஒரு பள்ளிக்கூடத்திலே சேர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆவல், ஒரு ஆசை எனக்கு நிறையவே இருந்து கொண்டிருந்தது. அப்பொழுதெல்லாம் ரேடியோ தான் இருக்கும், டிவி எல்லாம் கிடையாது. எனக்கு சின்ன வயசிலிருந்து அதில் பேச வேண்டும் என்று ரொம்ப ஆசை. அதற்கேற்றாற்போல் புதுச்சேரி வானொலி நிலையம் தொடங்கியவுடன் சில நிகழ்ச்சிகளுக்கு ஆள் சேர்த்தார்கள். உம் நானும் ஆடிஷனுக்கு போனேன், செலக்ட் ஆயிட்டேன். நாடகங்கள், பேச்சுகள், விளம்பரங்கள், மகளிர் மகளிர் மன்றங்கள், இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியாக கொடுக்க ஆரம்பித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கலாட்டா தீபாவளி என்ற நாடகத்திலே ஆரம்பித்த நான் சுமார் நாற்பத்தி எட்டு வருஷம், அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு வரை என் குரலை ஏதோ ஒரு விதத்திலே என் வாய்ஸ் போய்கொண்டுதான் இருந்தது. அது எனக்கு ஒரு திருப்தியை கொடுத்தது, பல மகிழ்ச்சியை கொடுத்தது. என்னுடன் பல பேரை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய திறமைகளை எல்லாம் என்னால் வெளிப்படுத்த முடிந்தது. இப்படி சிறு வயது முதலே எனக்கு இன்னொரு ஆசை, பலருக்கு கல்வி கற்றுக் கொடுக்கணும், ஏழை குழந்தைகளை எல்லாம் விருத்தியாக்க வேண்டும். ஆனால் இது என்னால செய்ய முடியுமா? முடியாது என்றுதான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் ஏதோ என்னுடைய திருமணத்திற்கு பிறகு எனக்கு ஒரு ஸ்கூல் நடத்த ஒரு திடீரென்று ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
அதை நான் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று என் கணவரிடம் சொல்ல, என் வீட்டுக்காரர் அதற்கு விருப்பத்தை தெரிவித்து என்னுடன் சேர்ந்து அவரும் முயற்சித்து இன்றைக்கு ஸ்ரீவித்யா கலாகேந்திரம் மெட்ரிக் பள்ளி என்ற ஒரு கல்வி நிறுவனத்தை நாங்கள் நிறுவி, அம்மா நான் இப்பொழுது கரஸ்பாண்டன்டாக ஒரு தகுதியோடு உங்கள் முன் வந்துள்ளேன் என்றால் அது தெய்வ செயலும் நம் முயற்சியும் தான் காரணம். சமையல் அறையிலே அடுப்பு ஊத மட்டும்தான் தெரியும் என்று இருந்தவள் நான் சிறந்த மகளிரையெல்லாம் உருவாக்கி எனக்கு ஒரு தனியார் டிவி வின் டிவியிலே அவார்டு கொடுத்தார்கள் என்றால் நமக்கு அது எவ்வளவு பெருமையாக இருக்கிறது. அதே போல இதோ இன்று குருவருள் ஆன்மீக மையத்தில் என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்து வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி வந்தது? நம்மளுடைய முயற்சியும் வேண்டும், தெய்வ அருளும் வேண்டும். நாம் நல்லதை நினைத்து ஒரே எண்ணத்தில் செய்யப்பட்டு பல கஷ்டங்கள் வரும், அதையெல்லாம் சமாளித்து தாண்டி தான் நாம் வர வேண்டும். எதுவுமே ஈஸியாக கிடைத்து விடாது. இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் அனுபவம். என் உடன் பிறந்தவர்கள், என் தம்பி, தங்கை, என் குடும்பம் எல்லோரும் என்னை பார்த்து பெருமைப்படுகிறார்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், பார்த்தசாரதி ஐயா அவர்கள் என் மீது ஒரு நாள் கவிதையே எழுதினார். ஆகவே இது நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆயிற்று, எனக்கு அடுத்த வருடம் எண்பது வருகிறது. கிட்டத்தட்ட நான் என் வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்து விட்டேன். இனி என்னுடைய எண்ணமெல்லாம் வருங்கால குழந்தைகள் நல்ல முறையிலே கல்வி கற்று நல்ல மாணவர்களாகி, பல மாணவர்களை நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். யாரிடமும் அதிகமாக நான் ஃபீஸ் வாங்க மாட்டேன். முடியவில்லை என்றால் நம்மால் இயன்றதை செய்து படிக்க வைக்க வேண்டும். படிப்பு அவனை முன்னேற்றும். இந்த ஒரு கொள்கையினாலேயே நான் இந்த பள்ளியை நிர்வகித்துக் கொண்டு வருகிறேன். வருங்காலத்தில் எல்லோரும் தங்களுக்கென்று ஒரு லட்சியம், தங்களுக்கென்று ஒரு குறிக்கோளை வைத்து வாழ ஆரம்பித்து விட்டீர்களானால் நாம் நிறைய இந்த உலகத்திலே சாதிக்கலாம். இருக்கும் கொஞ்ச வயதில் நாம் எதையும் சாதிக்கலாம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் இந்த குருவருள் ஆன்மீக மையத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கும் எல்லோருக்கும் நன்றி கூறி என் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி.